நான் திருச்சிலுவை ஆலய பங்குத்தந்தை அருட்தந்தை எட்வின் ரொட்ரிகோ அவர்கள். அதாவது எம்முடைய ஆலயம் புனித ஸ்தலமாக பிரகடனம் செய்யப்பட உள்ளது இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு. இந்நிகழ்வு எம்முடைய மறை மாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய பேலன்ஸ் மெண்டிஸ் அவர்களின் தலைமையில் நடைபெறும். எனவே உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு புனித அன்னம்மாளின் ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொள்வதற்காக. இன்றைய தினம் நூற்றி முப்பதாவது திருவிழாவும் புனித ஸ்த புனித அன்னம்மாளின் புனித ஸ்தலமாக பிரகடனம் செய்யப்படுதலும் நடைபெற உள்ளது. அனைவரையும் அன்னையின் ஆசிரை பெற்றுச் செல்ல அன்புடன் அழைக்கின்றோம். හරිද?